இங்கு கவிஞர்களை பற்றி கவிஞர்கள் பாடினார்கள். இவர்களது ஈரத்தமிழில் ஆழ்ந்து ஈங்குளோர் ஆடினார்கள். இதுகாரம் இங்கு கவிஞர்களை பற்றி கவிஞர்கள் பாடினார்கள். இவர்களது ஈரத்தமிழில் ஆழ்ந்து ஈங்குளோர் ஆடினார்கள். இந்த ஈரத்தமிழ் சற்று ஈழத்தமிழ் பற்றியும் எண்ண வேண்டும். இந்த ஈரத்தமிழ் சற்று ஈழத்தமிழ் பற்றியும் எண்ண வேண்டும். முள்ளிவாய்க்கால் தமிழன் விடி வெள்ளி வாய்க்காமல் தவிக்கிறானே, முள்ளிவாய்க்கால் தமிழன் விடி வெள்ளி வாய்க்காமல் தவிக்கிறானே, அவன் விடியலுக்காய் அருந்தமிழ் வெளிச்சங்கள் பண்ண வேண்டும். அவன் விடியலுக்காய் அருந்தமிழ் வெளிச்சங்கள் பண்ண வேண்டும். உள்ள சோகங்களிலேயே உச்ச சோகம் யாதெனில், உள்ள சோகங்களிலேயே உச்ச சோகம் யாதெனில், தன் இனம் தகர்க்கப்பட்டு இருப்பதை ஓர் இனம் ஓராது இருப்பதுதான். தன் இனம் தகர்க்கப்பட்டு இருப்பதை ஓர் இனம் ஓராது இருப்பதுதான். தண்ணீர் கடல் நடுவே கண்ணீர் கடலாக தென் திசையில் தொன்மை குடிகள் நம் தொப்புள் கொடிகள். வாடை அவிழ்க்காத தமிழ் வஞ்சியின் ஆடையை சிங்கள காடை அவிழ்த்தான். அவளது கற்பை கவிழ்த்தான். காடையரை நோக்கி தலைக்கு மேல் கரங்களை தூக்கி, காடையரை நோக்கி தலைக்கு மேல் கரங்களை தூக்கி வழிபட்டாள், வேண்டினாள், விடவில்லை, கிழிபட்டாள் கிளிநொச்சி தமிழச்சி. கள்ளிருக்கும் மலர் கருங்குழலாள் மைதிலியின் காதல் உள்ளிருக்கும் என ஊடுருவி தேடியதாம் ராவணன் நெஞ்சை ராகவன் வாளி. அகுதே போல் அங்கே தம்பி தம்பி என்று தமிழர்கள் விழிக்கும் தலைவனை காணாது களைத்து போன காளையர் படை தமிழர் நெஞ்சை துளைத்து பார்த்ததாம் துப்பாக்கி தோட்டாவால் உள்ளே தம்பி ஒளிந்திருக்கலாம் என நம்பி. வெள்ளை கொடி விரித்தபடி சமர்க்களம் வந்த சமாதான புறாக்களை சமைத்து சாப்பிட்டன சிங்களர் படை. வெள்ளை கொடி விரித்தபடி சமர்க்களம் வந்த சமாதான புறாக்களை சமைத்து சாப்பிட்டன சிங்களர் படை. அங்கு புத்தனே நடத்துகிறான் பிரியாணி கடை. அங்கு புத்தனே நடத்துகிறான் பிரியாணி கடை. யுத்தம் முடிந்த பிறகு, கடலளவு ரத்தம் வடிந்த பிறகு நேர்ந்தது என்ன என்பதை நேர்முக காட்சியாய் இதோ இதோ என்று காட்டியது இங்கிலாந்து டிவி. யுத்தம் முடிந்த பிறகு, கடலளவு ரத்தம் வடிந்த பிறகு நேர்ந்தது என்ன என்பதை நேர்முக காட்சியாய் இதோ இதோ என்று காட்டியது இங்கிலாந்து டிவி. அந்த அக்கிரமங்களை பார்த்து ஐயோ ஐயோ என்று அலறுகின்றது நம்முடைய ஆவி. அங்கே முள்வேலிக்குள் கிடக்கிறான் ஈழத்தமிழன், இங்கே கல்வேலிக்குள் கிடக்கிறான் சோழத்தமிழன். இது இமாலய பிழை இல்லை, இதற்கிணையாய் இங்கே இன்னொரு பிழை. அட அச்சு பிழையானால் அதை திருத்தலாம், இது அச்ச பிழை, யார் அதை திருத்துவது?
தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் தர்மம் மறுபடியும் வெல்லும், பலிக்காதிருந்ததில்லை பாரதியின் எந்த சொல்லும். இத்துடன் நிறைவுற நிறைவுறுகிறது இந்த பாட்டரங்கம். அனைவருக்கும் அன்பு வணக்கம்.